வணக்கம் அன்பர்களே. இந்த 2024 மே மாதத்தில் நடக்க இருக்கின்ற இந்த குருவினுடைய பெயர்ச்சியால எந்தெந்த ராசிகள் உச்சத்தை தொடப்போகிறது, எந்தெந்த ராசிகள் விபரீத ராஜயோகத்தை கொடுக்க இருக்கிறது, எந்தெந்த ராசியினருக்கு ஒரு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகங்களில் அதிக சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் என்றால் அது குரு பகவான். இந்த குரு பகவான் என்பது தனத்துக்கு காரகன், குழந்தைக்கு காரகன், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு காரிய கர்த்தா, பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி சுமார் 11:57 காலையில பெயர்ச்சியாக இருக்கிறது. அதாவது மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீட்டில் போய் அமர இருக்கிறது. அப்போ இந்த கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்பது தனஸ்தானம். அப்ப தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானத்திலே வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசியினருக்கு உச்சத்தை தொடப்போகிறது, அதாவது ஒரு பெயரையும் புகழையும் ஒரு கோடீஸ்வரனாக கூடிய தகுதி இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது முதல்ல மேச ராசி அன்பர்களை சொல்லணும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தான, வாக்குஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். அப்போ தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலின் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு கொடுக்க போகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில், அதாவது இதுவரைக்கும் ஒரு திருமணமே அமையல, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வருடத்தில், அதாவது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப காரியங்கள் யாருக்காவது உங்க குடும்ப உறுப்பினருக்கு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் தன்னுடைய வாக்கு பலிதம் இல்லை, தன் பேச்சை யாரும் கேட்கலன்னா இப்போ உங்க பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தன்னுடைய பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த தொழிலில் இருந்தீங்கன்னாலும் அந்த தொழிலின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள், தொழிலின் மூலமாக அபிவிருத்திகள், தொழிலின் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதாவது உங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகத்தோடு உங்களுக்கு இருக்க போகிறது. பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்க போகிறது. அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து தனது ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கடனில் சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பவர்கள் அந்த கடனில் இருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த தொந்தரவு பிரச்சனையோட இருந்தவர்கள் அந்த உடல்நலம் சார்ந்த தொந்தரவிலிருந்து விடுதலையாகக்கூடிய அமைப்புகள், எதிர்ப்புகள், அதாவது உங்களை யாரெல்லாம் எதிர்ப்பு கொண்டிருந்தார்களோ, உங்களை யாரெல்லாம் முதுகில் குத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ அந்த எட்டாம் இடம் என்பது என்ன? வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால யாரெல்லாம் ஒரு வலியோட இருந்தீர்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையோட இருந்தீர்களோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த குரு பகவானுடைய இந்த எட்டாம் இடத்து பார்வை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் அமருகின்ற இந்த காலகட்டம் 12 வருடங்களுக்கு அப்புறம் இது நிகழ இருக்கிறது. அப்போ நிச்சயமாக அந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப நாளா கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததுன்னா அந்த தொல்லையிலிருந்து விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்ற இந்த மேசராசி என்பர்கள் வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டிலேயே இருப்பவர்கள் அங்கே ஒரு குடியுரிமை பெற்று செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாணிபம் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இந்த வருடம் பார்க்கும் பொழுது ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கும்போது நிச்சயமா அந்த ராகுங்கிறது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா? அப்போ வெளிநாட்டு சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் சனி பகவானும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும், குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த வருடத்தில் பார்க்கும்போது மேசராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய தன்மையும், எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், தொழிலில் மேம்பாடு வளர்ச்சியடைந்து லாபத்தை அடைந்து ஒரு கோடீஸ்வரனாக கூடிய தகுதி இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கல்வி சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய தன்மையும், யாரெல்லாம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை ஏதாவது ஒரு விஷயத்தில் பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அப்ப மேசராசி அன்பர்கள் தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பும், கடலிலிருந்து நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்குவதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா கன்னி ராசி அன்பர்களை சொல்லணும். ஏன்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குரு பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ குரு 9ல் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு தரும். என்ன பாக்கியம் வேண்டும்? தன பாக்கியம் வேண்டுமா? நிச்சயமாக உண்டு. குழந்தை பாக்கிய செல்வம் பாக்கியம் வேண்டுமா? அதற்கும் உங்களுக்கு கொடுப்பார். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா? அதுவும் உங்களுக்கு நடந்தேறக்கூடிய தன்மை. என கடந்த காலத்தில் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குருபலன் இல்லாமல் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் தடையாக இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது, கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்க ராசியின் மீது படுகின்ற காரணத்தால நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் திருப்திகரமாக இருக்கும். என்னென்ன கன்ஃபியூஷனில் இருந்தீங்க, அதாவது மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி என்பர்கள் மனக்குழப்பத்தில் இருந்து விடுபடுவீர்கள். தெளிவான ஒரு பார்ட், அதாவது ஒரு பாதை என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் உங்களுக்கு வகுக்க தெரியும். இதை செய்தால் இதை வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மையை நிச்சயமாக அந்த குரு பகவான் உருவாக்குவார். அந்த குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அந்த 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை வளர்க்கக்கூடிய தன்மை. ஒருத்தருக்கு தைரிய வீரியம் இருந்தாலே எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உத்வேகம் கிடைத்து விட்டாலே எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அனைத்து விதமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான மன குலைச்சல்கள், உளைச்சல்கள் இது எல்லாமே விடுபடக்கூடிய தன்மை. சனி பகவானும் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்ப நிச்சயமாக வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. அப்போ அந்த தன காரகனான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது தன பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டம் அல்லவா? அப்போ அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். குழந்தைகளாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த தம்பதியினர்களுக்கு, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய குடும்பத்தில் மழலை செல்வங்களை பெற்றெடுத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் இதுவரைக்கும் தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, தன் பேச்சை யாரும் கேட்கல என்கின்ற மன உளைச்சலோடு இருந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கள் பலிதமாகும். உங்களுடைய புத்தி அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக திகழ்கிறது. அதுவும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருந்தார் அல்லவா? அப்போ குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால, உங்களுக்கு குரு கேது இணைகின்ற காரணத்தால, கேள யோகத்தால அற்புதமான ஒரு தன லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. இந்த தொழில் செய்தால் வெற்றி பெறலாம், இதை செய்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும். அரசு சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அரசு துறையில் என்ட்ரியாகக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு நினைத்தவாறு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். கலைத்துறையில் இருக்கின்ற கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் புதிய ஒப்பந்தங்கள், புதிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக பெயரையும் புகழையும் தரக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது 12 வருடங்களுக்கு அப்புறம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அத்தனை விதமான பாக்கியங்கள், எதையெல்லாம் செய்யணும்னு நினைத்தீர்களோ அதையெல்லாம் செய்வதற்கு உகந்த வருடமாக, உகந்த பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, அந்த குருவால தூக்கிவிடக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லணும். ஏன்னா குரு பகவான் இதுவரைக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார், இப்ப 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். 7ஆம் இடம் என்பது சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லது, அதாவது உங்களுடைய பார்ட்னரை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானத்தின் அந்த இடம் அல்லவா? அப்ப இதுவரைக்கும் யாரெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் எனக்கு எல்லா செல்வங்களும் இருக்கிறது, பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, ஆனால் திருமணம் மட்டும் நடக்கவே இல்லையே, காலதாமதமாகி இருக்கிறதே என்று ஏக்கத்தில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நினைத்தவாறு, உங்கள் மனதுக்கு பிடித்தவாறு வரன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கும் நடந்தேறும் என்பதில் எந்த விதம் மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த குருவினுடைய பார்வை உங்க ராசியிலேயே விழுகிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு மன உளைச்சல் இருந்தது, நான் நினைத்தது நடக்கவில்லையே, ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவு இருந்து கொண்டு இருந்தது, எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருந்து கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த கடவுளினுடைய பார்வையை உங்க ராசி மீது விழுகின்ற காரணத்தால தொட்டது துளங்கக்கூடிய தன்மை, எதிலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை, மனதில் தைரியமும் தென்பும் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். ஒரு தனித்துவம், ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும். அதே சமயத்தில் அந்த குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்தின் மீது பதிகிறது. அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். அப்போ சகோதரர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுவரைக்கும் ஒரு பாக பிரிவினை இருந்தது, சொத்து பிரச்சனை இருந்தது, ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அழுத்தி கொண்டிருந்த அத்தனை வகையான கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, சகோதரர்களுடன் நட்புணர்வு கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, புதிதாக நிலம், வீடு, வண்டி, வாகனம் சேர்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் மிகுந்த தன்மையை காமிக்கிறது. அதே சமயத்தில் அந்த குருவினுடைய பார்வை 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் வேலையின் மூலமாக நல்லவைகள் நடக்கும். தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கலையே, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கலையே என்று இருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நினைத்தவாறே இடமாற்றங்கள், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத வருடமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்பால் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லணும். அப்போ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் அல்லவா? நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பதற்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை கையாண்டு அதனின் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்தங்கள் திருப்தியாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. கேது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மையும், அந்த கேது 11ல இருக்கிறது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மை பயக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அரசின் மூலமாக அனுகூலங்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்தல், சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற அனைத்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் தூக்கிவிடக்கூடிய, கோடீஸ்வரனாகக்கூடிய, பணதால, அதாவது பணத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மையும், இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை நிலுவையில் இருந்தாலும் அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்றுத்தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசியை சொல்லணும். கடந்த 5 வருடங்களாக ஏழரை சனியில சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாடா, இதுல இனிமேல் நான் ஜெயிக்கக்கூடிய தன்மை, கடந்த காலத்தில் இருந்து வந்த அத்தனை அனுபவத்தின் வாயிலாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என குரு பகவான் 5ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், கடவுள் ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. இந்த ஏழரை சனியிலிருந்து வந்த அத்தனை விதமான பாதிப்புகள் விலகக்கூடிய தன்மை, முதலில் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தெளிவாக்கும். என்னடா எதை செய்தாலும் நமக்கு பிரச்சனையாகவே இருந்தது, கடன் இருந்தது, நோய் இருந்தது, வம்பு வழக்கு இருந்தது, சரியான தொழில் அமையல. ஸோ இந்த மாதிரி எந்த வகையான மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. தொட்டது துளங்கக்கூடிய தன்மை. ஏன்னா 5ஆம் இடம் என்பது குரு பகவானுக்கு உகந்த இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் இருக்கிறதுனால 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் என்கின்ற காரணத்தால பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கடந்த 5 வருடங்களாக பதவி சார்ந்த விஷயத்தில், வேலை சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்ல செட்டில் ஆகலை என்று இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அத்தனையும் விலகி நல்லவைகள் நடக்கக்கூடிய, நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இதுவரைக்கும் குழந்தைகளினால ஒரு சில இடைவெளிகள் இருந்து குழந்தை விட்டு பிரிந்தவர்கள், ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரந்தவர்கள் எல்லாம் குழந்தைகளோடு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். அந்த குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்க முடியாமல் இழுத்தடித்துக் கொண்டிருந்தது. என் வயதுக்கேற்றவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, எனக்கு திருமணம் நடங்கலையே என்ற ஏக்கத்தில் இருந்து கொண்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் போன்ற அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மையும், அதற்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அந்த ராகு மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்ப ராகுவாலையும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான அனைத்து விதமான தன்மையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத பெயர்ச்சியாக அமைகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய தன்மை. தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்ற மகர ராசி என்பவர்களுக்கு பல வகை அழுத்தம், பிரஷர் கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், இடமாற்றங்கள், அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள், அரசாங்க ஒப்பந்தங்கள், தகவல் தொடர்பு துறையில் மேன்மைகள், அதாவது கம்யூனிகேஷன் நெட்வொர்க், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைகள், சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, குருமார்களுடைய தன்மையை போதிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு உகந்த வருடமாக உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்த்து உங்க குடும்பத்தில் ஒரு அமைதியும் ஒரு குதூகலம் கிடைக்கக்கூடிய தன்மை, தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகள் விலகி உங்களுடைய தொழிலில் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் நட்டங்கள் கடந்த 5 வருடங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கல என்றிருக்கின்ற இந்த மகராசி என்பர்கள் இந்த வருடம் உங்களுக்கு உச்சத்தை தொடக்கூடிய, கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்ப ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால குருவால நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. என குரு பகவான் 11ஆம் இடத்துல அமருகிறார். அப்ப இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு நல்ல உழைப்பை போட்ட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குருவினுடைய 11ஆம் இடத்தினுடைய அந்த அமைப்பால உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு, நான் உழைத்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது என்று சந்தோஷப்படக்கூடிய அமைப்பும், தைரிய வீரியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு 11 இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை தரக்கூடிய அமைப்பு. அந்த சனி பகவான் 8 அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு இன்னல்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அந்த குருவினுடைய 11ஆம் இடமான பெயர்ச்சியால உங்களுக்கு நினைத்த காரியங்கள் தடை இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் வளர்ச்சி, விபரீத ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள் என்பது உங்களை தேடி வரக்கூடிய தன்மை, குடும்பத்தை விட்டு வெளியில போய் சம்பாதிக்கக்கூடிய அந்த தன்மைகள், வெளிநாட்டு வாணிபங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு வளர்ச்சியை காணக்கூடிய தன்மைகள். கடந்த ஒரு 2 வருடங்களாகவே ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பர்கள் அந்த மன அழுத்தத்தில் இருந்து விடுபட்டு, அதாவது உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை கையாண்டு திறம்பட கையாண்டு அதில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ கடகராசி என்பர்கள் இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் முதலில் அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய தன்மை, அப்போ ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தென்படுகிறது. இப்போ நான் சொன்ன ராசினருக்கு மட்டும்தான் குரு பகவான் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. மற்ற ராசினருக்கும் அந்த குரு பகவான் நல்லதைத்தான் கொடுப்பார். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அல்லவா. அப்போ உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எந்த இடத்தில் இருக்கார் என்பதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.